சிலிண்டரை நம்ம ஜனாதிபதி கொண்டு ஞாபகப்படுத்துகிறார், மறந்துடாதங்க. மீண்டும் சிலிண்டருக்காக வேண்டி நீங்க கியூல நிற்க வேண்டிய யுகம் வந்துடக்கூடாது.
உங்களுடைய கட்சியில் ஏற்கனவே இதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கிய அகமது நபி நசீர் அவர்கள் பதவி நீக்கப்பட்டார். இப்பொழுது நீங்கள் எவ்வாறான ஆதரவு ஒன்றை வழங்கியிருக்கின்றீர்கள்?
நான்
எனவே உங்களை எவ்வாறு கட்சியால் நீக்கப்பட்ட
நான் அகமது நசீர் போன்று ஏனையவர்களை போன்று இருபதுக்கு கையுசித்தவன் அல்ல. இவர்களை போன்று கோவிட் மையத்து அடக்கின்ற பொழுது கோட்டபாயாவுக்கு ஆதரவு கொடுத்தவன் அல்ல. நான் இப்போது நாட்டுக்காக மக்களது ஆணையை கோருகின்ற அறிவும் ஆற்றலும் சேவையும் செய்கின்ற இனவாதமற்ற ஒரு நல்லதொருவருக்கு நாங்கள் எனது மனசாட்சி, எனது மக்களது நன்றி, அவர்கள் சார்பாகத்தான் நான் இருக்கின்றேன். சிலிண்டரை நம்முடைய நம்முடைய ஜனாதிபதி கொண்டு ஞாபகப்படுத்துகிறார், மறந்துடாதங்க. மீண்டும் சிலிண்டருக்காக வேண்டி நீங்க கியூல நிற்க வேண்டிய யுகம் வந்துடக்கூடாது. எனவே அந்த அடிப்படையில் வந்திருக்கிறார்.